திருச்சிற்றம்பலம். வாழ்வாவது மாயம்மிது மண்ணாவது திண்ணம். பாழ் போவது பிறவிக்கடல் பசி நோய் செய்த பரிதான். தாழாதரம் செய்மின் தாழாதரம் செய்மின் தடம் கண்ணான் மலரோனும் கீழ் மேலுற நின்றான் திருக்கேதாரம் எனீரே.
தேவாரம் ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: உலகீர், பசிநோயை உண்டாக்குகின்ற உடம்பு நிலைத்திருத்தல் என்பது பொய். இது மண்ணாய் மறைந்து ஒழிவதே மெய். ஆதலின் இல்லாது ஒழிய வேண்டுவது பிறவியாகிய கடலே. அதன் பொருட்டு நீவிர் நீத்தி யாது விரைந்து அறத்தைச் செய்மின்கள். பெரிய கண்களை உடையவனாகிய திருமாலும் மலரில் இருப்பவனாகிய பிரமனும் நிலத்தின் கீழும் வானின் மேலும் சென்று தேடுமாறு நின்றவனாகிய இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற திருக்கேதாரம் என்று சொல்லுமின்கள். திருச்சிற்றம்பலம்.